மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து நவ கிரகங்கள்ல பலம் வாய்ந்த கிரகம் என்றெல்லாம் இல்லை, ஒவ்வொரு கிரகமுமே பலம் வாய்ந்து நம்முடைய விதியும் நம்முடைய கதியும் சரியாக அமையுமானால் அந்த கிரகம் நற்பலனை தர தயங்காது. அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது என்னுடைய அனுபவத்துல தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைந்தாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயன்ல தொடர்ந்து பேசிட்டு வர காரணம் உங்க நலன் பொருட்டு தானே. தொடர்ந்து மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் அன்னை பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்றேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு செங்கற்கள் மாதிரி அந்த முழுமையான சனி பகவானுடைய அருளும் இறை அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதாவது குறுகிய காலம்தான், முப்பத்தைந்து நாட்களாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில் இழந்ததை திரும்ப தருவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா சுக்கிரன் தான். அது மட்டும் கிடையாது, இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் பயிற்சியாகும் பொழுது மற்ற கிரகங்களோட நம்ம நிலையையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கன்னி ராசியின் அதிபதியான புத பகவானும் கன்னி ராசியிலேயே தான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கரகத்தன்மையுடைய செவ்வாயோ துலாம் ராசியில் இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தா மீனராசியில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முக்கியமானதுதான் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே யாரோடு இருக்கின்றார்? கேதுவோடு இருக்கின்றார். சிம்மராசியில் இருந்த சூரிய பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன் அந்த கேது அங்கு இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார்? சிம்மராசியில் இருக்கின்றார். சிம்மராசியில் இருக்கும் பொழுது இந்த க களத்திரகாரனாகிய சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறது. அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், அற்புதம் என்று சொல்லுவேன். இது பன்னெண்டு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாம் வல்ல என் தாய், திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ஒரு நல்ல ஒரு எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அதுவே பெரிய வகை. அந்த வகையில பார்க்கும் போது இந்த பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பை தரணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குமான களத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மம், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்னாம் பாதம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நவ கிரகங்களுடைய பயிற்சியை நாம் கடைசியில பார்த்திருந்தோம். குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ நாம் சந்தித்து வந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி தான். குறுகிய காலமாக இருந்தாலும் கூட இந்த முப்பத்தைந்து நாட்கள்ல இந்த களத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி ஒரு அற்புதம். அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் எங்கு வருகின்றார் என்று பார்த்தா சிம்மத்துக்கு தான் வர்றாரு. சிம்மத்துல ஏற்கனவே அங்கு ஞானகாரன் என்று சொல்லக்கூடிய கேது இருக்கின்றார். இதை வைத்து பொது பலனாகத்தான் சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் தங்களுடைய நேரம், சக்தி மற்றும் பணத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும். காரணம், விரைய செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால நிதானமாக பொறுமையாக அடியெடுத்து வைப்பீர்கள். ஆனால் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இல்லை என்றால் பிரச்சனைகளை அதிகரிக்கும். அந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருப்பதைத்தான் இந்த களத்தகாரனுடைய சுக்கிரனுடைய பெயர்ச்சி சொல்கிறது. அதே நேரம் சுக்கிரனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இல்லறம், அந்த இல்லறம் நல்லறமாக நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலையை அவர் அமைத்து தருவார். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஒரு அந்யோன்யமோ ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையிலிருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, தொழில் இதுவரை தடைபட்டு போன தொழில், நிலையில்லாத ஒரு தொழில் தடை நீங்கி நிலையான நிம்மதியை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தரக்கூடியது இந்த களத்தகார சுக்கிரனுடைய பயிற்சி சிம்மராசிக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா பருவகால நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சில நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், நீண்ட நாள் இழுத்து அடித்த அந்த நோய், அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். காரணம் என்ன, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆயிரம் செல்வங்கள் இருந்தாலும் கூட நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த வகையில் நீண்ட நாள் மருத்துவ செலவை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். மன ரீதியான பிரச்சனைகள் படிப்படியாக மாறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். நீங்கள் வேலைக்காக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியிருந்தாலும் கூட அந்த வெற்றி என்னமோ இறுதி வெற்றி உங்களுக்கு தான். சில நேரம் வெளி தொழில் ரீதியாக வெளி மாநிலங்கள் வெளிநாடு செல்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் அமைத்து தருவார். வேலையை அமைத்து தருவதோடு அதில் வெற்றியையும் சில லாபங்களையும் அவர் அமைத்து தருவார். நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் பெறுவதற்கான ஒரு அருமையான காலகட்டம் சிம்மராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற வம்பு வழக்குகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால நிதானமாக பொறுமையாக தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. உங்களுடைய பேச்சையும் செயலையும் கட்டுப்படுத்துவது மிக முக்கியமான ஒரு காலகட்டம். காரணம், அவர் இணைகின்றதோ கேது பகவானோடு. அதே நேரத்தில் உங்களுடைய நல்ல முயற்சிகளுக்கு வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள், சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறுவதோடு இல்லறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சிம்மராசிக்கு இந்த சுக்கிரன் பயிற்சி அமைத்து தரும். என்னை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பண்ற ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதோடு அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். மனரீதியாக குழம்பிய ஒரு நிலையிலிருந்து ஒரு நல்ல மாற்றம் பெறும். தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைத்து தருவார். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதே நேரத்துல கவனமாக இருங்கள். காரணம் என்ன, சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய கூட இருந்தே குழி பறிப்பவர்கள் காத்திருப்பதனால நிதானமாக பொறுமையாக இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. என்னுடைய அனுபவத்துல சோழி பிரசனத்துல இந்த சுக்கிரனுடைய பயிற்சி சிம்மராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல அனுபவத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். அதே நேரம் தெய்வ பலமும் நமக்கு தேவை இருப்பதனால அருகிலுடைய மகா கணபதியுடைய ஆலயம் சென்று அருகம்புல் மாலை சாத்தியோ அருகம்புல்லை அங்கு அழித்தோ இல்லை ஐந்து தேங்காய் கொத்த மாலையை அணிவிப்பது சிம்மராசிக்கு வெற்றியை வசப்படுத்துவதோடு குடும்பத்துல நிம்மதியான ஒரு சூழ்நிலையை அமைத்து தரும்.